முப்பது நாளில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சு காட்டலாமா?
நம்ம கஸ்டமர்ஸ்ட்டு போய்ட்டு மேம் ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய் சேர்த்து கொடுங்க, மீட்டர் அமௌண்ட் கொடுங்க, ரொம்ப கம்மியாக கட்டணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க, ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறீங்க? ஒரு ஒருத்தன் வந்து நேரில் கூப்பிட்டு அடிச்சிருவான். இப்போ வந்து ola uber கம்பெனிக்காரங்க வந்து இப்போ நிறைய ஆட்ஸ் பண்ணுறாங்க, நிறைய விளம்பரம் பண்ணுறாங்க. உங்களுக்கு விளம்பரம் தேவை, அதே மாதிரி தானே எங்களுக்கும் தேவை. எங்களுக்கும் ஒன்று இருக்குது, எங்கள் மூலியமாக தானே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, எக்கச்சக்க கமிஷன் அடிக்கிறீங்க. ஊபர்காரனே இறக்கி இருக்கிறான், ரெண்டாயிரத்தி ஐநூறு auto இறக்கி ஹிந்திக்காரங்களை போட்டு வச்சு ஓட்டுன்னு இருக்கான் அவன். நல்லா சம்பாதிக்கணும் அந்த மைண்ட் செட் வந்து தான் நான் சம்பாதிச்சுன்னு இருந்தேன். சரி சேலஞ்சு போட்டேன். சேலஞ்சு போட்டதுக்கு நிறைய ப்ரெஷர் பண்ணாங்க. தம்பி நீ வந்து எவ் என்ன வேணா போட்டுக்கோ, நிறைய இது இருக்குது, நீ எதுக்கு ஃபஸ்ட்டு auto எதுக்கு வாங்கின, சென்னையில் தான் நீ auto ஓட்டுவ, உன் வாழ்க்கை பார்த்துக்கோ நீன்னு சொல்லி நிறைய பேர் மிரட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. கமெண்ட்ல இது பண்ணானுங்க, ஏதோ பண்ணானுங்க.
ம்.
இந்த இடுப்புலாம் போயிடும். நான் ஒரு ரெண்டு வருஷமா தான் auto ஓட்டுறேன்.
ஆ.
நம்மளால என்னால் இப்படி நேராகவே நிற்க முடியாது, இப்படி தான் இருக்கும் என் இதே. அப்படின்னா ஒரு முப்பது நாற்பது வருஷமாலாம் auto ஓட்டுன்னு இருக்காங்க, அவங்களுக்குலாம் இன்னும் எப்படி இருக்கும்? இடுப்பு வந்து ஒரு சைடாக தான் உட்காந்து ஓட்டும். அப்பா கிடையாது, செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாரு.
அது அப்பா செகண்ட் மேரேஜ்.
அம்மா டூ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வெளிநாட்டுக்கு போனாங்க. அதான் அவங்க வீட்டு செய் வேலை செய்கிற இடத்துல ப்ராப்ளம் ஆயிட்டு அதான் அடித்து டெய்லி தூங்க விடாமல் இது பண்ணுவாங்க.
ம்.
அங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாலே சரி அவங்க ஓடி வந்துக்கிறாங்க தப்பிச்சு.
ஓகே. Better Today viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட இருக்கிற பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் Instagram ஓப்பன் பண்ணிங்கனாலே இவர் தான் இருப்பார். autokaaran Mubeen தான் நம்ம கூட இருக்கார். ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
கண்டிப்பாக உங்களை நாங்கள் நிறைய ரீல்ஸில் பார்த்துருக்கோம். நீங்கள் ட்ரெண்ட் ஆனது எப்படின்னா, இந்த ஒரு மாசத்துல நான் auto ஓட்டி ஒன் லேக் சம்பாதிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்ச் மாதிரி ரீல் போட்டிருந்தீங்க.
முப்பது நாளில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சு காட்டலாமா?
நானுமே பார்த்துருக்கேன் அந்த ரீல். பா ஸ்டார்டிங்கில் பார்த்தோன்னா ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஒன் லேக் சம்பாரிச்சிங்களா இல்லையா அப்படின்னு. பட் ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்களே அனௌன்ஸ் பண்ணியிருப்பீங்க, அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் எடுக்கணும்னு எப்படி உங்களுக்கு ஆசை வந்துச்சு, ஒன் லேக் சம்பாதிக்கணும் அப்படின்னு?
இந்த ஒன் லேக் ஆட்டோவில் சம்பாதி வந்து டெய்லி சம்பாதி வந்து கையில் இருக்காது.
ஓகே.
எனக்கு வந்து சினிமாவில் போகணுன்னு ஆசை, கூத்துப்பட்டில் போயிட்டு நடிப்பு அங்கே பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு தேவைப்படுது.
ம். ஆமாம்.
அதுக்காக இப்போ வந்து நம்ம டெய்லி சம்பாதிச்சு சேர்த்து வைக்க முடியாது. இந்த மாதிரி நம்ம வீடியோ போட்டோம்னா, சேலஞ்ச் வீடியோ போட்டோம்னா அவங்க கேட்பாங்க நம்ம கிட்டேருந்து, இந்த மாதிரி காசு சேர்த்து வச்சிங்களா, எங்கே ப்ரோ, எப்படி ப்ரோ நாங்கள் நம்ம இதுன்னு கேட்பாங்க.
ம். ம்.
ஸோ நம்ம சேர்த்து வச்சு லாஸ்ட்டில் அது சாதிச்சிட்டோம்னா அந்த அமௌண்ட் அவங்ககிட்ட காட்டலாம், அப்படியும் நம்மளும் சேர்த்து வச்ச மாதிரியும் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஸ்டார்ட் பண்ணினேன்.
ம். ம்.
அந்த டெய்லி போட்டிருந்தேன். ஒரு ஃபஸ்ட் டே மட்டும் two thousand eight hundred something சம்பாதிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சேலஞ்ச் கேன்சல் பண்ணிட்டேன்.
சேலஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட முப்பது நாள் ஆகுது. அதுக்கப்புறம் அது கேன்சலும் ஆயிடுச்சு. ஒரே நாளில் தான் பண்ணோம். எவ்வளோ தடுக்க முடியாத பிரச்சனைகள், எவ்வளோ எதிர்ப்புகள்.
என்ன ப்ரெஷர் ஆச்சு உங்களுக்கு? நல்லா ஃபஸ்ட்டே ரெண்டாயிரத்தி எட்நூறு வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட் அது ஆக்சுவலி.
ஆமாம்,
நான் நிறைய auto டிரைவர்ஸ்ட்டு பேசுகிறேன், ஆயிரம் ரூபா வரதே கஷ்டம்பா, ஐநூறு வரதே கஷ்டம் அப்படின்பாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறு நல்ல அமௌண்ட் தானே, அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கலாமே, ஏன் ஸ்டாப் பண்ணீங்க?
டெய்லி அந்த மாதிரி சம்பாதிக்கவே முடியாது ப்ரோ. நான் அன்றைக்கி ஓட்டினது கூட செவன்டீன் ஹவர்ஸ் ஓட்டிருப்பேன்.
ஓகே.
தூங்காமல் கொள்ளாமல் ஓட்டி, சரி ஒரு ஒரு மாதம் வருதோ இல்லையோ நம்ம ட்ரை பண்ணி சம்பாதிக்கலாம் தான் இது பண்ணேனே.
ம்
அதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அந்த auto இவ்வளோ சம்பாதிக்கிறானுங்களே, எவ்வளோ இப்போ எதுக்கு இப்படி பிச்சை கேட்குறானுங்க, மீட்டர் அதுக்கு ஏற்ற சொல்கிறானுங்க, மீட்டரை மட்டும் தர மாட்டானுங்க, எதுக்கு இவ்வளோ சம்பாதிக்கணும்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்
நம்ம எவ்வளோ சம்பாதிக்கணுமோ அது ஃப்ரண்ட்ல இருக்கிறது மட்டும் தான், அந்த அந்த உள்ளே போய் யோசிச்சு பார்க்க மாட்டாங்க யாருமே.
ஓகே ஓகே,
அதனால தான் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஆ
ஓகே, நீங்கள் பேசியிருக்கும்போது சொன்னீங்க சினிமாவில் போகணும். இந்த சினிமா ஆசை உங்களுக்கு எப்படி வந்துச்சு ஆக்சுவலி?
ஆமாம், எனக்கு வந்து நான் சென்னைக்கு வந்து சிக்ஸ்டீன் இயர் டென் இயர்ஸ் ஆகுது. டூ thousand சிக்ஸ்டீனில் வந்தேன்.
Okay okay
சிக்ஸ்டீனில் வந்ததுலேருந்து எனக்கு ஆக்டிங்கில் போகணுன்னு ஆசை. நம்ம நம்ம ஃபீல்டுனா என்னோட கெரியரை தேர்ந்தேன். என்னோட ஆம்பிஷன்னா என்னென்ன தேர்ந்து இருக்கும்போது சரி நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து சும்மா ஐஃபோன் வாங்கி என்னோட நடிப்பை நம்ம நடிக்க வருதான்னு ட்ரை பண்ணியிருந்தேன்.
okay
ஃபுல்லாக போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு ரீச் கூட கிடைக்கல. ஒரு டூ இயர்ஸ் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் சென்னையில் இருக்கிற ஒரு ஐம்பது கிட்ட கம்பெனிஸ் கூட ஏறி இறங்கின்னு இருப்பேன். எதுவுமே வாய்ப்பை கிடைக்கல. சரி இப்போ நான் ஃபேமிலியை பார்க்கணும், எனக்கு வேற வழியே தெரில, ஃபேமிலி பார்த்தாகணும்.
okay. ம்
என்னோட செலவு கூட எதுவுமே கிடையாது.
ம்
இப்போ நம்ம கூத்துப்பட்டறை போனாலும் அதை நடி கற்றுக்கிறது கூட காசு ஆகுதாங்குதுங்க.
காசுக்கு.
அதுக்கோசம் சரி நம்ம auto வாடகைக்கு வாங்கி ஓட்டலாம், நம்ம சேர்த்து வைக்கலாம், ஃபேமிலியும் பார்க்கணும், நிறைய செலவு இருக்குது, எது எதுவும் இருக்குன்னு சொல்லி தான் நான் auto வாங்கி வாடகைக்கு ஓட்டிருந்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறமா சினிமாவில் வந்து சான்ஸ் தேடினே. சரி இப்போ auto வச்சுன்னு என்னோட ப்ரொஃபஷனல் ஆட்டோவே கிடையாது, நான் சினிமாவில் தான் என் ஃபுல்லாகவே.
ம் என்ன படிச்சிருக்கீங்க ஆக்சுவலி?
நான் படிப்புலாம் பெருசாக படிக்கல, நைன்த்து தான் படிச்சிருந்தேன். என்னோட சினிமாக்காக தான் இந்த படிப்பு கூட சினிமாக்காக தான் நிறுத்திட்டேன்.
ஓகே.
நான் நைன்த்து படிச்சிருக்கும் போது நிறுத்திட்டு
இல்லை, சினிமாக்காக ஏன் படிப்பு நிறுத்தணும், படிச்சிருக்கலாமே நீங்கள்.
படிச்சிருக்கலாம். பட் எனக்கு அப்பா இல்லை, அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாரு.
ஓகே
இது பண்ண இருபது வயசு வரைக்கும் என் வாழ்க்கையே வேற, நான் நினச்ச மாதிரி போயிருந்தது எல்லாமே.
ஓகே. ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே நான் தான் குடும்பத்தை தாங்க பிடிக்கணும் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்
சரி நம்ம சினி நம்மளோட இது என்ன அதை நோக்கி நம்ம போகலான்னு சொல்லி தான் நான் இது பண்ணேன். சினிமா உள்ள போகலான்னு என்ட்ரா நான் இது பண்ணேன், நிறைய இது பண்ணேன், நிறைய எதோ கற்றுக்கினேன், எதோ இதாயிடுச்சு. அதுக்கப்புறமா சரி இப்போதைக்கு நம்ம வந்து சினிமா ஒதுக்கி வச்சுட்டு ஃபுல்லாகவே ஃபேமிலிக்காக இது பண்ணி உழைக்கலாம், ஒரு நல்லா சம்பாதிக்கணும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து தான் நான் சம்பாரிச்சுன்னு இருந்தேன்.
ம்
சரி சேலஞ்சு போட்டேன். சேலஞ்சு போட்டதுக்கு நிறைய ப்ரெஷர் பண்ணாங்க.
என்ன மாதிரி ப்ரெஷர்லாம் வந்துச்சு உங்களுக்கு? உங்களுக்கு கமெண்ட்ஸில் பார்த்துருக்கோம், நிறைய பேர் உங்களை மிரட்டியிருக்காங்க.
ஆமாம், மிரட்டி இருக்காங்க.
உங்களுக்கு என்ன மாதிரி மிரட்டல்கள்லாம் வந்துச்சு?
என் நம்பர் வந்து எப்படி தான் லீக் ஆச்சுன்னு தெரில, என் கான்டாக்ட் நம்பர் லீக் ஆனோன்னா சென்னையிலன்னு ஒரு அதான் யூனியன் மெம்பர்ஸ் இருப்பாங்க, auto ஸ்டாண்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க.
ஓகே. ஆ ஆ
அவங்களுக்கு வந்து ஒருத்தர் கால் பண்ணாங்க.
ஆ
தம்பி நீ வந்து எவ் என்ன வேணா போட்டுக்கோ, நிறைய இது இருக்குது, நீ எதுக்கு ஃபஸ்ட்டு auto எதுக்கு வாங்கினேன், வீடியோ பொறுத்து வாங்கினியா சம்பாதித்து வாங்கினியான்னு கேட்டாங்க.
ம்
சரி நான் சம்பாதிக்க தான் வாங்கினேன். அப்போ எதுக்குப்பா சம்பாதிக்க இதெல்லாம் சொல்கிற, நீ வந்து சம்பாதிச்சது மட்டும் சொன்னியா, அதில் இருக்க கஷ்டம் ஏன் சொல்லல, இந்த மாதிரிலாம் சம்பாதித்தை மட்டும் போடாதப்பா, எவ்வளோ இருக்குது, நீ உன் ஒருத்தனாவது பார்க்காத, இவங்களோட வாழ்வாதாரம் பாரு, auto டிரைவர்ஸோட வாழ்வாதாரத்தை பாருன்னு சொன்னாங்க.
ம்
சரி ஓகேன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என் நம்பர் அவருக்கு தான் போச்சு போல. இன்னொரு வாட்டி போடாதப்பா, இப்போ ஒன்று நாலு பேர் ஒன்று யாராவது பார்த்தாங்கன்னா யாராவது பண்ணி ஏதாவது கேட்டாங்கன்னா என்னப்பா பண்ணுவேன், ஆட்டோவில் இவ்வளோ வருமானம் வருதா இதாவது கேட்டு என்ன பண்ணுவாங்க. சரி சரி ஓகே நான் நான் பண்ணலன்னு சொன்னேன்.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு சோஷியல் மீடியாவில் தான் எக்க ஒரு டிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் மெசேஜ் மேலே பண்ணிருப்பாங்க அந்த ஒரு வீடியோனாலேயே. நீ எங்கே வந்தாலும் சென்னையில் இது பண்ணுவப்பா, சென்னையில் தான் நீ auto ஓட்டுவ, உன் வாழ்க்கை பார்த்துக்கோ நீ சொல்லி நிறைய பேர் மிரட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க, கமெண்ட்ல இது பண்ணானுங்க, ஏதோ பண்ணானுங்க.
ம் ம்
சரி எதுக்கு நம்ம இது பண்ணுறதுக்கோசக்காக ம நம்மளால வந்து மற்றவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதா, சரி நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம் வானான்னு சொல்லிட்டு தான் நான் கேன்சல் பண்ணிட்டேனே.
இந்த சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணால தான் நான் இவ்வளோ பிரச்சனை இப்போ மாட்டின்னு இருக்கேன். பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லட்ச ரூபா எப்படி சம்பாதிப்பேன் எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பேசின்னு இருக்காங்க. ஒரு லட்ச ரூபாலாம் auto ஓட்டி ஒரு மாசத்துல சம்பாதிக்க முடியாதுன்னு. ஆனால் நான் ஏன் சொன்னேன், என்னோட உழைப்பு என்னோட எஃபோர்ட் போடணுன்றதுக்காக தான் நான் சொன்னேன்.
மக்கள் எல்லாருமே முன்னால ஆட்டோனா உங்களை கூப்பிடுவாங்க, auto அப்படிம்பாங்க.
ஆமாம்
பட் ஆனால் இன்னைக்கு யாருமே அப்படி கூப்பிடல. எடுத்த உடனே ஃபோனை எடுத்து ola uber தான் புக் பண்ணுறாங்க, auto தான் புக் பண்ணுறாங்க.
ஆமாம்
ஸோ அது மூலமாக என்ன மாதிரி அந்த வருதுன்னு நினைக்கிறேன். ரேபிடோ டிரைவர்ஸ் நான் அதை அடுத்த கொஸ்டின் அப்புறம் வரேன். இன்னைக்கு இருக்கிற விஷயத்துல நீங்கள் ola மூலமாக auto புக் பண்ணாவே அமௌண்ட் கம்மியாக வருது அப்படின்ற மாதிரி நிறைய டிரைவர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அது உண்மையா? அது ஆக்சுவலி
மினிமம் அமௌண்ட் ஐம்பது ரூபா, ஒரு கிலோமீட்டர் பதினெட்டு ரூபா, அதில் பத்து ரூபா கூட வராது. நாலு கிலோமீட்டருக்கு அறுபது ரூபா தான் என் கைக்கு வரும். கமிஷன் அவனே பூச்சின்னு இப்போ அவங்க வந்து கஸ்டமர்ஸை இழுக்கிறாங்க. அந்த ola uber வந்து எல்லாமே எதில் கம்மியாக இருக்கோ அதில் தான் போவாங்க கஸ்டமர்ஸு.
ம்
சரி இப்போ மீட்டர் அமௌண்ட் எங்களோட இதுவும் பார்க்கணும்ல, அதெல்லாம் பார்க்க மாட்றாங்க ஒரு சிலர்னால தான் இந்த மாதிரி இது ஆகுது. அவங்க ஓட்டுறாங்க, மீறியும் ஓட்டுன்னு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு தேவை. இது ஊபர்காரனே இறக்கி இருக்கிறான், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை கிட்ட இறக்கி இருக்கிறான். ஹிந்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு auto இறக்கி ஹிந்திக்காரங்களை போட்டு வச்சு ஓட்டுன்னு இருக்கான் அவன்.
எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க?
இப்போ நம்மளாம் எங்களை மாதிரி ஆளுங்களாம் ஓட்டுறது இல்லை, தமிழ் ஆளுங்களாம் ஓட்டுறது இல்லை, ரொம்ப கம்மியாக வருதுன்னு. ஹிந்திக்காரங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் குத்தா மூணு நாள் சாப்பாடு போட்டு ஒரு ரூம் குத்தானாலும் அவன் என்ன ஆனாலும் செஞ்சிருவான். அவனோட பதினஞ்சாயிரம் ஒரு ஹிந்திக்காரனை வேலை வாங்கிப்பாங்க. நம்மளாம் கரெக்டான அமௌண்ட் தானே கேட்போம். ரெண்டாயிரத்தி ஐநூறு இறங்கி இருக்குது இப்போ.
ஓ
இன்னமும் இப்போ ஓலாக்காரன் பிளான் போட்டுன்னு இருக்கான் இந்த மாதிரி.
ஓகே. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மேட்ரு ரொம்ப புதுசாக இருக்குது. இது மாதிரி இன்னும் வேற என்ன மாதிரி ஸ்கேம்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ola uber on பண்ணிட்டு எனக்கு ஒரு நூறுரூபா சவாரி வருது, நூறுரூபான்னு எனக்கே காட்டுது.
ம்
கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா அது அறுபது ரூபா தான் காட்டுருக்கும். சரி நம்ம நூறுரூபா தான் அக்செப்ட் பண்ணிட்டு போகிறோம், அங்கே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான் வந்திருக்கும்.
ம்
அவங்க அது இதில் எவ்வளோ காட்டுதோ அவ்வளோ தான் கொடுக்க முடியும். நம்ம கஸ்டமர்ஸ் போய்ட்டு மேம் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து கொடுங்க, மீட்டர் அமௌண்ட் கொடுங்க, ரொம்ப கம்மியாக காட்டுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க, ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறீங்க, முதல்ல நீங்கள் நேரில் வாங்க. ஒரு ஒருத்தன் வந்து நேரில் கூப்பிட்டு அடிச்சிருவான் ஒரு ஒரு கஸ்டமர்.
ஓகே. ஓ, உங்களை அடிக்கிற மாதிரியும்.
ஆமாம், அடிக்கிறாலும் இப்போ எது காசு எக்ஸ்ட்ரா கேட்குறீங்கன்னு சொல்லி அடிப்பாங்க. அது எவ்வளோ தகவல் தான் தர முடியும்.
இப்போ மக்கள் உங்களை எந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த Auto Driver உங்களை எவ்வளோ சீப்பாக ட்ரீட் பண்ணுறாங்க?
ஆமாம், இப்போ எனக்கு வந்து பைக் டாக்ஸி பற்றி நான் போட்டதுக்கே என்ன சொல்கிறாங்க, autokaaran எவனுமே தப்பாக பண்ணுறது இல்லையா? போன வாரம் கிளம்பாக்கத்தில் ஒருத்தன் போய் autokaaran ரேப் பண்ணான்னு சொல்கிறாங்க. அது அவன் autokaran ஆ இல்லைன்னே தெரியல. ஆட்டோவில் போனாலாம் autokaaran ஆகிட முடியாது இல்லை. அவன் எவனாவது auto கூட எடுத்துன்னு வந்துருக்கலாம், அவன் என்ன திருடுன்னு கூட வந்திருக்கலாம். ஆட்டோக்காரன்றதுன்னு ஒரு தப்பான இது வச்சிருக்காங்க அவங்க. அது வந்து எல்லா ஆட்டோக்காரனும் அப்படி கிடையாது,
அந்த மாதிரி இப்போ நீங்கள் ரீசெண்டாக பேசின விஷயம் ரொம்ப வைரலாக, ஐ மீன் ரொம்ப டிபேட் கிரியேட் பண்ணுச்சு. ரேபிடோ டிரைவர்ஸ் வந்து பசங்களாம் சில பசங்க ரேபிடோ டிரைவர்லாம் ஓட்டுறானுங்க, அவனுக்கு வந்து பொண்ணுங்க சவாரி இருந்தால் மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க, பசங்களாம் தட்டி விட்டுறாங்க அப்படின்னு மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அது உண்மையா அது ஆக்சுவலி?
எல்லாரும்லாம் கிடையாது.
ஆ.
இந்த ஒரு சிலர் தான் இந்த பெரிய வண்டி வச்சுன்னு இருப்பாங்க.
ம். ஆ.
அவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு கோப்ரோ ஒன்று மாட்டிக்கின்னு போயிட்டு பொண்ணுக்கிட்ட போயிட்டு இது பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி ரேபிடோ வாமன்னு சொல்லி எதுக்கு அவங்க புக் பண்ணது அவங்க அப்பா வண்டி ஸ்ப்ளெண்டரு அந்த மாதிரி வண்டியில் இது பண்ணிட்டு எத்துன்னு போகிறது பெரிய வண்டி.
ஆ. ம்.
ஒரு சிலர் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன் தான் தெரில. ரேபிடோ பைக் டாக்ஸியே ஃபஸ்ட்டு தடை செய்யணும். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க ஒரு ஒருத்தன் கஷ்டத்துக்காக ஓட்டுறான்னு.
ம்.
கஷ்டத்துக்காக ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க இங்கே. ஒரு சிலர் பண்ணுறதுனால எல்லா பைக் டாக்ஸிக்காரங்களுக்கும் வந்து தப்பான பேர் தான் போகுது, எல்லா ஆட்டோக்காரங்களும் தப்பான பேர் தான்.
ஓகே.
அதாவது ஒரு சிலர் பண்ணுறதுனால.
இப்போ நீங்கள் auto ஓட்டுறீங்கன்றப்ப உங்ககிட்ட யாராவது தப்பாக நடந்துக்கிறாங்களா, மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்களா?
ஜென்ஸு தான் ஒரு ஒரே ஒரு வாட்டி ஒன்று வந்தது சம்பவம்.
என்ன என்ன பண்ணுங்க?
ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு சவாரி எடுத்திருப்பேன். ஒரு அண்ணன் தான் வந்திருந்தாரு.
ஓகே. ஆ.
ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணியிருந்தார். அப்போ இந்த ஏர்முலேருந்து ஃபோன் பேசும்போதே ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணார். எனக்கு ஒரு போதையில் இருக்காருன்னு நினச்சுன்னா சரி நானும் போனேன்.
ம்.
பின்னாடி உட்காந்து போகும்போது ஒரு மாதிரி மேலே கை போடுறது, இதான் உட்காந்து நீங்கள் போப்பா அங்கே போப்பா, அவர் காட்டின சவாரி இல்லாமல் வேற இடத்துக்கு போப்பா, எனக்கு நடுவுல நிப்பாட்டுன்னா அந்த கேன்சல் காசு கூட வேணாம்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன் நான்.
ம். ம். ம்.
அப்போ
மக்கள் சொல்கிற கம்ப்ளைண்ட்டும் ஒரு விஷயம். இப்போ ரீசெண்டாக ஒரு பப்ளிக் பெட் எடுத்தப்போ கூட சொன்னாங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க நூறுரூவா தாங்க வரும், அதுக்கு நானூறுரூவா கேட்குறாங்க. அது அது சொன்ன ரீசன் என்னென்னா, நான் போயிட்டு சும்மா தான் திரும்பி வரணும், ஸ்டாண்டுக்கு சும்மா தான் திரும்பி வரணும், அதுக்கான காசையும் தான் உங்கள்கிட்ட வாங்கணும். அது எப்படி கரெக்டாகும்? நான் போகிற இடத்துக்கு மட்டும் தானே நீங்கள் காசு வாங்க முடியும்.
ஸ்டாண்டில் ஒரு சிலர் இருப்பாங்க.
ஆ.
அது வந்து ஸ்டாண்டு தலைவர் முறையில் நியாயமான ஒரு வேலைன்னா இந்த வேலை தான் போகும்.
ம்.
அவங்க வந்து ஃபஸ்ட்டு கஸ்டமர்ஸ் வந்து ஓலால காட்டுறதுன்னா ஓலால காட்டுற அமௌண்ட் தான் வச்சுப்பாங்க.
ம்.
அதே மீட்ரு அமௌண்ட் வந்து ஸ்டாண்டாளுங்க வந்து மீட்ரு அமௌண்ட், இதில் ஓலால மீட்ரு அமௌண்ட்டே வராது.
ம்.
இந்த மாதிரி இப்போ நார்மலாக இருக்கும்போது மீட்ரு auto கவர்மெண்ட்டுக்கு இது தெரியுமா தெரியாதான்னு தெரில. ஃபஸ்ட்டு மீட்ரு auto கவர்மெண்ட் அது அறிவிச்சிட்டாங்க பதினெட்டு ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு சென்னையில் அப்படின்னு.
ம்.
ஆனால் இந்த ஆப் ola uber எதுலையுமே அதெல்லாம் தெரில, வரவே இல்லை.
ம்.
கவர்மெண்ட்டு இது வந்து ரிக்வஸ்ட்டாகவே கேட்டுக்கிறேன், கவர்மெண்ட் இது ஃபஸ்ட்டு இந்த என்னன்னு செக் பண்ணணும்.
அதான் நான் அது அடுத்த கேள்வி அதான் கேட்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து ola uber கம்பெனிக்காரங்க வந்து இப்போ நிறைய ஆட்ஸ் பண்ணுறாங்க, நிறைய விளம்பரம் பண்ணுறாங்க. இந்த விளம்பரத்தெல்லாம் வச்சு நீ எதுக்கு அதுக்கெல்லாம் எவ்வளோ லட்ச கோடி கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க. அது வந்து எதுக்கு எங்களுக்கு இது பண்ண மாட்றாங்க, auto டிரைவர்ஸ்க்கு கஸ்டமர்ஸ்க்கு எதுவுமே இது பண்ண மாட்றாங்க. இப்போ உங்களுக்கு விளம்பரம் தேவை, அதே மாதிரி தானே எங்களுக்கும் தேவை. எங்களுக்கும் ஒன்று இருக்குது, நாங்கள் சம்பாதிக்கவும் தேவை இல்லையா? நான் எங்கள் மூலியமாக தானே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, எக்கச்சக்க கமிஷன் அடிக்கிறீங்கல்ல, அந்த எங் எங்கள் மூலியமாக சம்பாதிக்கிறது அந்த ஆட் ஆட் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறவங்க கொடுக்குறீங்க.
தமிழ்நாடு அரசுக்கு வந்து இது தமிழ்நாடு அரசா இல்லை எல்லா இடத்துலையும் நடக்குதான்னு தெரியல. தமிழ்நாடு எங்களுக்கு பார்த்து தமிழ்நாடு அரசுல போயிட்டு சேர்க்கணும். மீட்டர் அமௌண்ட் வந்து ola uber லையும் வரணும், ரேபிடோலையும் வரணும். ரேபிடோலையும் குறைச்சிட்டாங்க. இப்போ மினிமம் பதினெட்டு ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு வரணும்.
ஒன் லேக் அனௌன்ஸ் பண்ணீங்க, நிறைய பேர் உங்களை தப்பாக தான் பேசுனாங்க. நீ வந்து ஒரு ரீச்சுக்காக தான் பண்ணுற, உன்னோட ஆக்டிங் வந்து இதுக்காக யூஸ் பண்ணிக்கணும்னு பார்க்குற, இது மூலமாக உன்னை யாராவது பார்க்கணும், ஆக்டிங்க்கு தான் கூப்பிடணும், மற்றபடி உனக்கு நேர்மையாக சம்பாதிக்கணும்னு ஆசை இல்லை, இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுல்ல, இதுக்கு என்ன எப்படி?
நான் நேர்மையாக சம்பாதிக்கணும் இல்லைன்னா நான் அத்தவங்க வயிற்றுல அடிச்சா நான் சம்பாதிக்கிறேன்.
ஐ மீன் ம்
என்னோட உழைப்பை போட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் வந்தது. அதுக்கப்புறம் நான் ஓட்டல. நீங்கள் சொல்லிட்டீங்க நான் ஓட்டல. நான் என்னோட உழைப்பு தான் போட்டேன். என்னோட ஹார்ட் ஒர்க் போட்டு இது பண்ணணும் தான் நான் பண்ணினேன். இதில் உங்களுக்கு நான் அடுத்த உங்களுக்கு எதுவுமே பாதிப்பு இல்லையே. Auto டிரைவர்ஸ் சொல்லலாம், இந்த கேள்வியை கேட்கலாம்.
ம்
ஏன்னா இது வந்து ஏற்கனவே ஆட்டோக்காரங்க நிறைய சம்பாதிக்கிறானுங்கன்னு சொல்லி வயிற்றுல வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்குது. மற்றவங்க கேட்கறதுல இதில் என்னென்ன என்னோட உழைப்பு யாரை கேட்டாலும் எப்படி சம்பாதிக்க முடியும்னு நம்மளோட எஃபோர்ட்டு நம்மளோட முயற்சி தான் அதில் காரணம். முடியுதா முடியல முடியாதுன்னே தெரிஞ்சிச்சு.
ம்
ஆனால் நம்ம இது இதே அசால்ட்டாக செஞ்சுட்டோமே, இது முடியாத விஷயத்த நம்ம அசால்ட்டாக செஞ்சுட்டோம்னா அது ஈஸியான ஈஸியான விஷயம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல நமக்கு.
ம் ஓகே. பொதுவாகவே auto ஓட்டுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்? ஒரு auto டிரைவரின் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இந்த இடுப்புலாம் போயிடும். நான் ஒரு ரெண்டு வருஷமாக தான் auto ஓட்டுறேன்.
ஆ
இப்போ நம்மளால என்னால் இப்படி நேராகவே நிற்க முடியாது, இப்படி தான் இருக்கும் என் இதே.
ம்
அப்படின்னா ஒரு முப்பது நாற்பது வருஷமாலாம் auto ஓட்டுன்னு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இன்னும் எப்படி இருக்கும்? இடுப்பு வந்து ஒரு சைடாக தான் உட்காந்து ஓட்டும், அந்த இடுப்பும் போயிடும்.
ம்
ஏன்னு சொன்னீங்கன்னா இப்போ நமக்கு நேராகவே தெரியாது, ஒரு சைட்ல இருந்து பார்த்தா தான் நம்ம கரெக்டாகவே ஓட்ட முடியும் நம்மளால.
ம் ம்
அதுக்கோசம் இடுப்பு வலி போயிடும். டெய்லி தூங்குறதுக்கே ஒரு ஐம்பது ரூபா தைலம் ஆகிடும். ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு வாட்டி ஐம்பது ரூபா தைலம், அந்த தண்ணி தைலம் வாங்கி தேய்ச்சின்னு தான் படுப்போமே.
ம்
இந்த கஷ்டம்லாம் அவங்களுக்கு சொன்னால் புரியாது. அவங்க பேசுறது தான் ஆட்டோக்காரங்களால ஒரு குற்றச்சாட்டு. ஆட்டோக்காரங்களாம் இப்படி தான் ப்ளேம் பண்ணி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் என்னென்ன விஷயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு auto டிரைவர்னாலே? நீங்கெல்லாம் ஒரு மாதிரி குடிச்சிட்டாங்க இந்த டாபிக் இருக்கு, auto டிரைவர்னா குடிப்பாங்க, வண்டியில் உட்காந்து குடிப்பாங்க, நீங்கெல்லாம் இப்படி தான் பண்ணுவீங்க, இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு?
நானே ஒரு சவாரி போகும்போது சொன்ன வந்து எனக்கு வந்து டயர்டு, ரொம்ப டயர்டாக இருந்தது.
ம்
நான் வந்து ஒரு அதான் அன்னைக்கு சேலஞ்சு ஒன் லேக் சேலஞ்சு அன்னைக்கு லாஸ்ட் சவாரி முடிச்சுட்டு போகிறேன்.
ம்
எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருந்தது. அது இன்னும் அவங்க கேட்குறாங்க என்கிட்ட வரும்போதே கேட்டுறாங்க, என்னப்பா இப்படிங்கிற வேர்வையாக இருந்தது, குஷ்டிக்கிறியா, குஷ்டு ஓட்டுறியா, இது நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவா, போலீஸ் பண்ணுவா, இந்த மாதிரிலாம் கேட்டாங்க.
ம் ம் ம்
அவங்க ஒரு ரெண்டு மூணு இடத்து அவங்க வீட்டு பக்கத்துல ரெண்டு மூணு பேர் ஆளே வந்துட்டாங்க இத்தனைக்கும்.
ம்
அதுக்கப்புறமா தான் என்னை பார்த்து நான் ஊதி சொன்னேன், மேம் ரொம்ப நேரமாக ஓட்டுனுக்கிறேன், டயர்டில் தான் இது பண்ணுகிறேன் ஓடுனுக்கிறேன்னு சொன்னதுனால தான் சரி. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு மூணு பேர் ஜென்ஸு செக் பண்ணி தான் என்னை அந்த இடத்துலேருந்தே விட்டாங்க.
அது
இப்போ auto டிரைவர்ஸ் மட்டும் தான் இந்த மாதிரி இருக்கா? அந்தந்த தொழிலில் அந்தந்த இடத்துல அந்தந்த எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்கு.
ஓகே
இதை வந்து எதுக்கு ஆட்டோக்காரங்க மட்டும்னாலே இப்படி சொல்றாங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
உங்க கண்ணுக்கு நான் மட்டும் தானடா திடுறேன், எவ்வளோ பேர் ஏதோ பண்ணி சுத்தின்னு இருக்காங்க, ஏதோ பண்றாங்க, நான் என்னடா தப்பு பண்ணேன், என்ன ஏன்டா வந்து நோன்றீங்க?
ஓகே. இப்போ இந்த ஆக்டிங்கும் பார்த்துக்கிட்டு auto டிரைவிங் பார்த்துக்கிட்டு ரெண்டு பேலன்ஸ் பண்ணுறது எவ்வளோ டஃப்பாக இருக்காது?
ரொம்ப இதாக இருக்கு.
ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ரகிளாக ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கேன். நம்ம எதை நோக்கி போயின்னு இருக்கணும்னு தெரியாத மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
இருந்தாலும் இப்போ நான் என்னோட கெரியர் என்னோட ஆம்பிஷன் பக்கம் போனேன்னா என் ஃபேமிலி பாதிக்கப்படும். சரி, நம்ம ரெண்டுமே நல்லா பேலன்ஸ் பண்ணின்னு போயின்னு இருக்குது எப்படியோ.
இந்த அனுபவிச்ச ரொம்ப பெரிய கஷ்டம் ஏதாவது சொல்ல முடியுமா இந்த ஜேர்னியில்? ஏன்னா auto ஓட்டிகிட்டே ஆக்டிங் சான்ஸ் ஏறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆக்டர்னா நல்லா சாப்பிட்ணும், ஃபிட்டாக இருக்கணும், அந்த மாதிரி நிறைய க்ரைட்டீரியாலாம் இருக்கும். உங்களுக்கு சரியாக தூக்கம் இருக்குமானே தெரியல. இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு.
ஒரு நாளைக்கே நான் சாப்பாடு நான் ஒரு எப்பாவது ஒரு வாட்டி தான் ரெண்டு வேளையே சாப்பிடுவேன். ஒரு நாள் மதியம் மட்டும் தானே நான் சாப்பிடுவேனே சாப்பாடு.
ஆ
அந்த அளவுக்கு நான் இப்போ எனக்கு டைமே கிடைக்காது.
ஓகே
நான் காலையில் நாலரை மணிக்கு எந்திரிப்பேன், நைட்டு பத்து பதினோரு மணிக்கு தான் நான் வீட்டுக்கே வருவேன்.
okay okay
பன்னெண்டு மணி வரைக்கும் auto ஓட்டுவேன். மூணு மணி வரைக்கும் போயிட்டு எங்கேயாவது அதான் ஆடிஷன் நடக்குதா, ஏதாச்சும் ஷார்ட் ஃபிலிமில் சான்ஸ் கிடைக்குமா, வேறு ஏதாவது பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக போவேன்.
okay ஓகே.
நிறைய படத்துக்கு பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக கூட போய் இந்த auto சரி ப்ராப்ளமாக இருந்ததுன்னு சொல்லி நிறைய படத்துக்கு போயிருக்கேன். எனக்கு எனக்கான அங்கீகாரமே எது எங்கேயும் கிடைக்கல இன்னும். சரி, எதுவுமே கிடைக்கல, ஃபேமிலிக்காக நான் ஓட்டலாம்னு சொல்லி auto ஓட்டுன்னு இருக்கேன்.
ஆக்டிங் ஆடிஷன் போய் அசிங்கப்பட்டது ஏதாவது இருக்கா? என்னப்பா Auto Driver அந்த மாதிரிலாம் ஏதாவது பார்த்துருக்காங்களா ஒன்று?
நான் Auto Driver வந்து யாருக்குமே தெரியாது. ஃபஸ்ட்டு ஆடிஷனில் போயிருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு நான் மிடில் கிளாஸ் பையன் தான், அந்த அளவுக்கு எதுவுமே இருக்காது.
ஓகே. ம்
என்னை பார்க்கும்போது ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ம்
நான் ஆடிஷனுக்கு போகும்போது சரிப்பா என்னோட நல்லா இது ப நம்மளை இது மூஞ்ச பார்க்க மாட்றாங்க, நம்ம உடம்புல தான் நான் மிடில் கிளாஸாக எப்படி இருக்குன்னு தான் பார்க்குறாங்களே எல்லாருமே.
ம் அதான் உடம்பு ஆள் பர்சனாலிட்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு.
ஆ ஆமாம், பர்சனாலிட்டி தான் பார்க்குறாங்க.
என்னைக்காவது பயம் வந்திருக்கா, நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம் அப்படி?
ஒன் வீக்கில் தான் எனக்கு இதாச்சு. ஆட்டோவாவது நிம்மதியாக ஓட்டிருந்தேன், சரி ஃபேமிலியை பார்த்துக்கலான்னு.
ஆ
இப்போ இந்த வீடியோ நான் போட்டு இது அண்ணனே இன்னும் எனக்கு ரொம்ப பயம் ஆரம்பிச்சு.
ம் பய பயம்.
இந்த மிரட்டல், ஏதோ பண்ணுற கமெண்ட்டு, சரி நம்ம உண்மையிலுமே அவங்களோட வாழ்க்கையை பா பாதிக்கிறோமா, நம்மளால ஏதாவது அவங்க கஷ்டப்படுறாங்களா, இது பண்ணுறோமா, நம்ம அடுத்த லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து இதில் சாதிப்போமா மாட்டோமா, ஃபேமிலி வந்து நமக்கு நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம் மாட்டோமான்னு ரொம்ப பயம் வந்துச்சு.
ஆ ம் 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 ஓகே. இப்போ நீங்கள் இன்டர்வியூலேயே நீங்கள் அதிகமாக பேசணும் ஃபேமிலி ஃபேமிலின்ற வார்டாக தான் நூறு தடவை சொல்லியிருப்பீங்க.
ஃபேமிலி ஃபேமிலி தான். ஆமாம்,
ஃபேமிலி பற்றி சொல்லுங்களேன். ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க? அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
அப்பா கிடையாது, செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாரு.
அதான் அப்பா செகண்ட் மேரேஜ்.
அம்மா தான். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வெளிநாட்டுக்கு போனாங்க வீட்டு வேலைக்கு.
ஓகே.
வேலை செய்கிற இடத்துல ப்ராப்ளம் ஆயிட்டு அதான் அடித்து டெய்லி தூங்க விடாமல் இது பண்ணுவாங்க.
ம்
அங்கே வெளிநாட்டு வேலைக்கு போனாலே சரி அவங்க ஓடி வந்துட்டுக்கிறாங்க தப்பிச்சு எப்படியோ வெல் போலீஸ் ஸ்டேஷன் வந்தாங்க.
ஓகே.
அங்கே வந்து ஒரு சிக்ஸ் அங்கே போன ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்ல இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் ஆகி சிக்ஸ் மந்த்ஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க போலீஸ் கா பாதுகாப்பு வச்சு அவங்களுக்கு வீசா வந்தோடனே அனுப்பலான்னு சொல்லி வச்சிருந்து அப்புறமா தான் வந்தாங்க.
ம்
நான் எங்கள் அப்பா அப்போ செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா வெளிநாட்டு போனோடனே கூப்பிட்டு வந்துட்டாங்க. எங்கள் அம்மா என்ன என் கூப்பிட்டு வந்துட்ட பிறகு அங்கே வந்து கம்பெனி வேலைக்கு போயிருந்தாங்க.
ம் ம்
சரி அப்புறம் சென்னைக்கு வந்துட்டோம், வீட்டு வேலையிலேருந்து கூப்பிட்டாங்க சொல்லி போயிட்டு இப்போ எக்மோர் போவாங்க, டெய்லி ட்ரெயினில் போவாங்க. காலங்காத்தால ஆறு மணிக்கு கிளம்புவாங்க. அங்கே போயிட்டு ஒம்பது மணிக்கு சேருவாங்க. மறுபடியும் நான் வருவாங்க. டெய்லி டுவெண்ட்டி கிலோமீட்டர் ட்ராவலே இருப்பாங்க. இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக வந்து வலிக்க விட்டுட்டாங்க. அவங்க காலே போயிடுச்சு. இப்போ வந்து அவங்களால வேலைக்கே போக முடியல. ஒரு டூ மந்த்ஸ் அவங்க வந்து கால் ரெடி ஆகுறதுக்கு. அவங்களும் என்னை ரொம்ப ச சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா தான் எனக்கு, நீ ட்ரை பண்ணுப்பா, நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடிஞ்ச நான் உழைப்பு நான் போட்டு உனக்கு நான் இது பண்ணுறேன், நீ கூத்து பாட்டு போறியா, எவ்வளோ தேவைப்படுது சொல்லு, நான் கடன் வாங்கி தரேன், நீ போ பார்த்துலாம், உன்னோட ஆம்பிஷன் தேடு.
ம்
எனக்கு வந்து ஒரு மாதிரி இதாயிடுச்சு. இதெல்லாம் எனக்கு இப்போதைக்கு வேணாம், என் அம்மாவை பார்க்கணும், என் குடும்பத்தை பார்க்கணும் சொல்லி சொல்லி தான் நான் இப்போ auto ஓட்டுன்னு இருக்கேன். இப்போ நான் அந்த சேலஞ்சை இது பண்ணது கூட எனக்கு தேவைன்னுக்கோசரம் இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது, அதுக்கும் இப்போ எனக்கும் காசு தேவைப்படுது கூத்துப்பட்டுருக்கு.
அக்கா ம்
சரி இப்போ இது பண்ணி போய் போயிடலாம் அந்த மாதிரி. அதுக்குள்ளே இந்த நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. சரி நான் சேலஞ்ச் எதுக்கு முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும் கடன் வாங்கிட்டு இப்போ நானே டெய்லி சம்பாதித்து அவங்ககிட்ட குத்துன்னு இருக்கேன், வட்டிக்கு மாதிரி வாங்கி குத்துன்னு இருக்கேன்.
அக்கா தங்கச்சி யாராவது இருக்காங்களா?
ஆ சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஆமாம், அம்மா தான் பண்ணி வச்சாங்க.
மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா? ஏதாவது தேவைன்னா கொடுக்கறது?
அதாவது நான் கேட்க கேட்டுக்க மாட்டேன், என்னோட கஷ்டத்தை வந்து நான் வெளியே சொல்லிக்க மாட்டேன். சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே. இந்த இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வி பொறுமையாக பதில் சொன்னீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆக்டிங் வந்து உண்டான லவ் புரியுது, அதுக்கான சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் உங்களை உங்கள் உங்கள் வாழ்க்கை இன்னும் பெட்டராகும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருங்க, நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக.
இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, thanks.